தெருநாய்களை எப்படியாவது தேடிப்பிடித்து கொன்றுவிட வேண்டும். ஆம், தெருநாய்களை எப்படியாவது தேடிப்பிடித்து கொன்றுவிட வேண்டும். நம் பச்சிளங்குழந்தைகளை பார்த்தவுடன் கடிப்பதால், பைத்தியம் பிடித்தது போல் பைக்கை பார்த்து குரைப்பதால், உணவு பட்டியலில் தப்பித்து உற்பத்தி பெருத்ததால், ஊரின் ஒதுக்குப்புறங்கள் திருடப்பட வழித்தடங்களில் வசிப்பதால், தெருக்களின் பாதுகாப்பை சிசிடிவி கேமராக்கள் திருடிக் கொண்டதால், பறிகொடுத்த பதவியால் வெறிபிடித்து திரிவதால், தெருக்களின் பாதுகாப்பை சிசிடிவிக்கள் திருடிக் கொண்டதால், பறிகொடுத்த பதவியால் வெறிபிடித்து திரிவதால், தேசத்தில் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பில் தெருநாய்களைத் தவிர வேறு அச்சுறுத்தல்களே இல்லை என்பதால். புரியுதா? தேசத்தில் பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பில் தெருநாய்களைத் தவிர வேறு அச்சுறுத்தல்களே இல்லை என்பதால், வருடம் கடத்தாமல் வாய்தா என்று இழுக்காமல் தேதி குறித்தது போல் நீதி வழங்கி நீதிமன்றம் நெஞ்சுயர்த்தி நிற்பதால், சில மனிதர்களுக்கே பொருந்தாத சட்டமும் நீதியும் விலங்குகளுக்கு பொருந்தும் என்பதை விளங்கிக் கொள்ள இயலாததால், ஒப்பிட்டோரை உள்ளளவும் நினைப்பதால், தப்பிழைப்போரை தவறாமல் கண்டு பிடிப்பதால், வாக்குகள் இல்லாததால், வசிப்பிடமில்லாததால், வளர்ப்பு நாய்களைப் போல் வாதாட வக்கீல்கள் இல்லாததால், எல்லாவற்றிற்கும் மேலாய் உச்சநீதிமன்றமே உறுதியாய் சொன்னதால் பச்சாபதாபமே பார்க்காமல் நிச்சயம் தெருநாய்களை தேடிப்பிடித்து எப்படியாவது கொன்றுதான் ஆக வேண்டும். வணக்கம்.